புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் குடித்துவிட்டு திராவிட இயக்க தலைவர்களை எல்லாம் மிக தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு, கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காருன்னு ஒரு குரல் பதிவு ஒன்று சமூக வலைதளத்தில் பரவிக்கிட்டு இருக்குது. இந்த காணொலியில் ரெண்டு விடயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ணன் சீமான் திராவிட இயக்க தலைவர்களை பற்றி தவறாக பேசினாரா இல்லையா? ரெண்டாவது விடயம், இந்த குரல் பதிவை சமூக வலைதளத்தில் பரப்பிய அந்த David புள்ள யார்? இது ரெண்டத்தை பற்றி தான் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்புவது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி பல முறை அவதூறு பரப்பி இருக்காங்க. அண்ணன் சீமான் என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை எதிர்த்து அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ அன்னையிலிருந்து இன்று வரைக்கும் சரி, திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் மீது அவதூறை மட்டும்தான் பரப்பி கொண்டு வருது. எந்த இடத்துலையும் அண்ணன் சீமானுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொன்னதாக வரலாறு கிடையாது. அது அவர்களுடைய ரத்தத்திலேயே ஊறினதாகவே வச்சுக்கலாம். அந்த விதத்தில் தான் இப்போதைக்கு அண்ணன் சீமான் வந்து திராவிட இயக்க தலைவர்களை மிக தவறாக கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியது போல ஒரு குரல் பதிவு. எதனால் அந்த காணொலி சமூக வலைதளத்தில் பரவுது அப்படின்னா, ஒரு கூட்டம் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அண்ணன் சீமான் வந்து எப்போ வந்து பேசுவார், எப்போ நமக்கு கண்டென்ட் கொடுப்பாரு, அதை வச்சு எப்படி நம்ம வந்து பொழப்பு நடத்தலாம், அதை வச்சு எப்படி நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம், எப்படி நம்ம பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் அலையுது. அந்த கூட்டம் வேற யாரும் கிடையாது, David புள்ள பாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்துக்குள்ள வேலை அதுதான். நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் 24 மணி நேரமும் அவதூறு பரப்பக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு வேலையை பண்ணுறது தான் இந்த David புள்ள பாய்ஸோட கூட்டம். உண்மையிலே அண்ணன் சீமான் வந்து தவறாக பேசக்கூடியவரான்னு கேட்டால் கிடையாது. அண்ணன் சீமான் அரசியல் ரீதியாக ஒவ்வொரு தலைவர் மீதும் எத்தனையோ முரண்பட்ட கருத்துக்கள் வைத்திருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய வயதுக்கு மரியாதை கொடுக்காமல் என்னைக்குமே அவர் இருந்தது கிடையாது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை என்னைக்குமே பேசியது கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களை சிறைப்படுத்திய போதும் கூட ஐயா கருணாநிதி மீது பற்று கொண்டவராக தான் இருந்தார். இன்னைக்கு வரைக்குமே சரி, நான் வந்து ஈழத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து கருணாநிதியோட புள்ளதான் அப்படின்னு தன்னோட வாயால் சொல்கிறாங்க. எந்த தலைவரும் எந்த அரசியல் இயக்கத்தில் பயணிக்கக்கூடியவர்களும் இந்த வார்த்தையை சொல்வது கிடையாது. அதே போல் இன்னைக்கும் உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல தலைவர்களை தன்னோட அண்ணன் என்றும் தன்னோட சகோதரர் என்றும் தன்னோட வழிகாட்டி என்றும் நான் அவங்க கிட்ட தான் அரசியல் படிச்சுட்டு வந்தேங்கிறதுலையும் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லாமல் துணிச்சலாக சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தான் அண்ணன் சீமான். அப்படிப்பட்டவர் வந்து இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு குரல் பதிவு வந்திருக்கு அப்படின்னா அது அவருடையது கிடையாதுன்னு பார்க்கக்கூடிய முதல் இடத்துலயே எல்லாருக்குமே புரிஞ்சிடும். ஏன்னா இதற்கு முன்னாடி அண்ணன் சீமானை வந்து குடித்து விட்டு பேசினார் சொல்லி அண்ணன் வந்து சுற்றுப்பயணம் செய்திருக்கும் போது ஒரு மைக்கெல்லாம் வரிசையாக இருக்கும். அந்த இடத்துல வந்து அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்லும்போது அதை வந்து ஸ்லோ மோஷனில் போட்டு காமித்து அண்ணன் பார்த்தீங்களா எப்படி குடித்துட்டு பேசுகிறாரு, இதுதான் வரக்கூடிய லட்சணம், இதுதான் அவருடைய லட்சணம் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு பரப்புனாங்க. அதற்கு நம்ம காணொலி விட்டோம். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வெள்ள பாதிப்பில் வந்து ஒரு இடத்துல வந்து அவர் வந்து நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. நிதியெல்லாம் கொண்டே வராதிங்க, கட்சிக்கு அப்புறம் எப்படி தாண்டா வளர்க்குறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு தம்பி அண்ணன் முறையில் அவங்க பேசியிருப்பாங்க. ஆனால் இதை எப்படி தெரிச்சுட்டானுங்க, நிதி கொண்டு வந்திருக்கியா அப்போ நான் அவன்கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லி நிதிக்காக மட்டுமே அவர்கிட்ட பழகுற மாதிரி மறுபடியும் ஒரு அவதூறு ஒன்று இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பரப்பிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தம் என்ன தெரியுது, அவதூறை மட்டுமே பரப்பி அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு David புள்ள பாய்ஸ் கூட்டம்ங்கிறது நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது.
அந்த David புள்ள பாய்ஸ் கூட்டம் யார் அப்படின்னா யூடியூப் புரட்டஸ்னு ஒரு கூட்டம், இன்னொன்று அதர்ம மனோஜ்னு ரெண்டு பேர். இவனுங்க ரெண்டு பேரும் ஒத்து வச்ச மாதிரி இவன் இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறான்னா நாளைக்கு அதை பற்றி அவன் போடுவான், இன்னைக்கு அவன் நாளைக்கு அவன் அதை பற்றி போட போறானா இன்னைக்கே இவன் அதை பற்றி போட்டுருவான். ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி பண்ணுவான். அதர்ம மனோஜ் வந்து டிஜிட்டல் பிச்சையில் எடுக்கிறவன், இவன் வந்து தென்னை மரத்துக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இவன் ஒருத்தன் இருப்பான், பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான் காண்டா மிருகத்துக்கே கோட்டு சூட்டு போட்ட மாதிரி. இவனுக்கு மூணு பேருக்கு வேலை என்னன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் அவதூறு பரப்புறது. இந்த டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறவனுக்கும் இந்த தென்னை மரத்துக்கு பேண்ட் சட்டை போட்டவனுக்கும் என்ன தொடர்புன்னு நமக்கு தெரியல. நமக்கு என்ன தொடர்புன்னு அவங்களோட நடவடிக்கை வைத்து பார்க்கும்போது இவனுங்க ரெண்டு பேருமே ஒரு ஓரின சேர்க்கையாக இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளவு ரொம்ப நெருங்கிய ஒரு உறவோடு இருக்கிறாங்க. நீங்கள் வாட்டுக்கு ஓரின சேர்க்கைனா தவறாக நினச்சிடக்கூடாது, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஓரின சேர்க்கைனா இவரும் திராவிட இனத்தை சேர்ந்தவர், அவரும் திராவிட இனத்தை சேர்ந்தவர், அப்போ ரெண்டு பேரும் ஓரினம் தானே. அப்போ அது நம்ம சொன்னது சரிதானே. அதைத்தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வாட்டுக்கு தவறாக எதுவும் நினச்சிட வேண்டாம். நம்ம சொன்ன ஓரின சேர்க்கைங்கிறது இதுதான், இது மட்டும்தான் பொருள். அதை தாண்டி புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய கற்பனை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமை, அதுக்குள்ளே நம்ம வந்து வரல. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஒரு அரிப்புனா, சீமானவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் எதனா ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சொல்ல மாதிரி இவர் வந்து டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறவர், இவர் வந்து அந்த டிஜிட்டல் பிச்சைக்கு முட்டு கொடுத்து ஒரு பிச்சை எடுக்கிறவர். இவனுங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயகாந்த் போல அவருடைய கேரக்டரை வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணிடலாம், அவரை பற்றின தவறான கருத்துக்களை கொண்டு போயிடலாம், அவரை வந்து மக்களிடத்துல ஒரு நகைச்சுவை போல தவறாக முன்னுதாரணமாக காட்டி விடலாம், அது மாதிரி சீமானையும் மாற்றி விடலாம்னு ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருக்கு, பல காலமாக இருக்குது. அதற்கும் அவனுங்கள் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறானுங்க. ஒரு முறை கூட அதில் வென்றதா சரித்திரம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் அடிபட்டு அடிபட்டு தான் போறானுங்களே ஒழிய இந்த David புல்லா பாய்ஸ் ஒரு தடவை கூட அவனுங்களுடைய திட்டம் நிறைவேறியதா சாத்தியமே கிடையாது. ஏண்டா வீரலட்சுமி விஜயலட்சுமி ரெண்டு பேரை கொண்டாந்து இறக்கி செய்தியாளர் சந்திப்பில் பேச வச்சு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வச்சு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்திய. அப்பவே எங்கள் அண்ணனை ஒன்றும் உங்களால் பிடுங்க முடியல, கட்ட விரல் மசரு கூட உங்களால் தொட முடியல. நீ இந்த மாதிரி ஏஐ குரல் பதிவு நீ விட்டுட்ட அப்படின்னா நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு இந்த மக்கள் வந்து நம்பிடுவாங்களா? அதுவும் பாருங்க, அந்த குரல் பதிவுல வந்து எவனோ ஒருத்தன் பேசியிருக்கான். அதாவது அண்ணன் சீமானை அசிங்கப்படுத்துவதா நினச்சிக்கிட்டு, அண்ணன் சீமானை குற்றம் செய்தவராக கற்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு உண்மையிலேயே அவர்களுடைய மானமும் மரியாதையும் அங்கே வந்து போயிருக்குன்னு அர்த்தம். அதனால தான் பெரியார் சொன்னார் போல, மானமும் அறிவு தான் மனிதருக்கு அழகுன்னு. ஆனால் இந்த டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறவனும் அதை பார்த்து பிச்சை எடுக்கிற இவனுக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த மானமும் அறிவும் இல்லைங்கிறது இந்த காணொலி மூலியமா நல்லா தெரிய வருது. ஏன்டா பயம் இருந்தால் சொல்லிருங்கடா. உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியை பார்த்தா பயமா இருக்குது, அண்ணன் சீமானை பார்த்தா பயமா இருக்குது, தமிழ் தேசியை பார்த்தா எங்களுக்கு ஆபத்தாக இருக்கிறதுன்னு சொல்லிரு. எங்கள் அண்ணன் 2010 இயக்கம் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, தமிழ் தேசியம் ஆபத்தானதுதான். யாருக்கு ஆபத்தானது? இந்த தமிழர்களையும் தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் தமிழருடைய வரலாற்றையும் அழித்து ஒழித்து யாரெல்லாம் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் வாடகை வாயா இருந்து அவர்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்களோ அவங்களுக்கு ஆபத்தானதுதான். அந்த ஆபத்து உனக்கும் இருக்குங்கிற எண்ணமும் அச்சமும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீ அவதூறு பரப்ப தான் செய்வ, பரப்பிக்கிட்டு தான் இருப்ப. நீ நல்லா பண்ணு. அதுவும் அதர்ம மனோஜ்னு ஒருத்தர் இருக்கிறான், சாட்சாத் பிச்சை எடுக்கிற மாதிரியே பேசுவாங்க.
அவ்வளோ அழகாக, அவ்வளோ நேர்த்தியாக, அவ்வளவு ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி கண்ணீர் கண்ணீர் கண்ணீர்னு அவ்வளோ அழகாக பிச்சை எடுப்பாப்புல. அவரை மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு வேர்ல்டுலேயே யாருமே கிடையாது, உலகத்திலே எவனும் கிடையாது. அந்த அளவுக்கு அருமையாக பிச்சை எடுப்பார். அந்த அளவுக்கு பிச்சை எடுக்கக்கூடியவன் எவனுக்கு எதுவும் பிரச்சனையாடா? இதை உனக்கு எதுவும் பிரச்சனையா? இல்லை சொல்லு, உனக்கு எதுவும் பிரச்சனையா? ஏன்னா வாயை ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுகிற, உனக்கெல்லாம் உண்மையிலேயே உன் பக்கத்தில் எப்படி இருக்கிறானுங்க மனுஷன் உன் பக்கத்தில் இருப்பானாடா? ஏன்னா வாயில் வர்றதெல்லாம் போய் பேசுறதெல்லாம் அநாகரிகமான பேச்சு. உன்னையெல்லாம் திராவிட இயக்கத்தில் வச்சிருந்து உன்னையெல்லாம் பேச்சாளராக இருந்து உன்னோட கருத்தையும் கேட்டு பெரியாருடைய கருத்தை வளர்க்குற நிலைமைக்கு இன்னைக்கு பெரியார் இயக்கங்கள் போயிருச்சு பாரு. இதை விட கேவலம் வேற ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி தான் அங்கிட்டு முட்டுமணி, அவர் மைனர் குஞ்சு. மைனர் குஞ்சுனா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்கக்கூடாது. காக்காவோட முட்டையிலேருந்து வந்தால் காக்கா குஞ்சு, குருவியோட முட்டையிலேருந்து வந்தால் குருவி குஞ்சு. அதே மாதிரி தான் திராவிட இயக்கம் பொறித்த கூ முட்டையிலேருந்து வந்ததுனால இவர் மைனர் குஞ்சு, வேற ஒன்றும் தப்பு கிடையாது. இதனாலலாம் அவருக்கு கோபம் வருது அப்படின்னா அவரோட காணொலியில் அவர் பேசுனது, அவர் அவதூறு பரப்புரைங்கிற பேரில், கருத்து சொல்கிறேங்கிற பேரில், கருத்து சுதந்திரங்கிற பேரில் எவ்வளவோ பேசி வச்சுருக்கான். அப்படி பார்த்தா அவன் மேலே தான் தப்புன்னு முதல்ல பேசணும். பார்க்கக்கூடிய உடன்பிறப்புகள், திராவிட இயக்க தோழர்கள், பெரியாரிஸ்டுகள் முதல்ல அங்கே நொட்டு. அவனா வந்துடுறாங்க என்னமோ உங்கள் அண்ணன் பாத்தியா பேசியிருக்காரு, உங்கள் அண்ணன் பார்த்தாரு. ஏன்னா உங்களுக்குலாம் மூளையே கிடையாதடா. பெரியாரை படித்து விட்டால், அண்ணாவை படித்து விட்டால், கருணாநிதியை படித்து விட்டால், திமுகவிற்கு வாக்கு செலுத்தி விட்டால் உங்களுக்குலாம் மூளையே இருக்காதாடா. அது எப்படிடா இந்த யூடியூப் புரோட்டோஸும் இந்த அதர்ம மனசும் சொல்கிறத மட்டும் நம்பிட்டு வந்து பேசுறிய, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இருக்காதா? பெரியாரே என்ன சொல்றாரு, நானே சொன்னாலும் உனக்கு உடன்பாடு இல்லைன்னா அதில் நம்பாதங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியை நீங்கள் வழிகாட்டின்னு சொல்லிக்கிட்டு ஏன்டா இப்படி முட்டிச்சத்த மாதிரி இருக்கிய? அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்கன்னா தூக்கிட்டு வர்றானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். ஓ உங்கள் நொன்னே பாத்தியா பேசியிருக்காரு, உங்கள் நொன்னே மாட்டிக்கிட்டாரு. டேய் பயமாக இருக்குதுன்னா காலில் விழுந்து பயந்துட்டே சாமி, உங்களால் போட்டி ஓட முடியல. உண்மையிலே நீங்கள் தான் தத்துவம் வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் அரசியல் வச்சுருக்கீங்க. இருக்கிற வரைக்கும் நாங்கள் அரசியலை அனுபவிச்சுட்டு உங்களை ஏமாற்றிட்டு நாங்கள் ஓடி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்கடா. அதை விட்டுட்டு எதிர்த்து சண்டை போடுறோங்கிற பேரில் இப்படி கேவலத்தனமாலாம் வேலை பார்க்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. எங்களுக்கு வரலாற்றில் எங்களுடைய வழிகாட்டியில் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய முன்னெத்திரியர்கள் எல்லாருமே நெஞ்ச நிமித்தி நேருக்கு நேரம் நின்னு சண்டை போட்டு தான் பழக்கமே ஒழிய இந்த மாதிரி அவதூறு பரப்பி எட்டப்ப வேலை பார்த்து இந்த மாதிரி வேலை பார்த்தலாம் எங்களுக்கு பழக்கம் கிடையாது. அதனால் எங்களுக்கே இது வந்து அசிங்கமாக இருக்குது. உங்கள் கூட இந்த மாதிரிலாம் எதிர்த்து பேசுறதுக்கும் இந்த மாதிரி காணொலி பதிவு செஞ்சு கருத்துக்களை பரவுறதுக்கும். உண்மையிலே உனக்கு துணிவு இருந்தால் பெரியார் இயக்க தோழர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த வேண்டும், திமுகவை மட்டும்தான் வளர வைக்க வேண்டும் இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்த்தாப்புல நீயும் கூட்டம் போடு, நாம் தமிழர் கட்சியை விட பெரிய படையை திரட்டி காட்டு, அண்ணன் சீமானை விட பெரிய கருத்தியலை திரட்டி காட்டு. ஒரு நாளைக்கு 10 இளைஞனை உன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சேர்த்து காட்ட முடியுமா? ஒரு நாளைக்கு ஒரு மாதத்திற்கு 100 பேரை உன்னால் சேர்த்து காட்ட முடியுமா? உன்னோட 18 வயசுக்கு கீழே ஒருத்தவனை உன்னோட கட்சியில சேர்த்து காட்ட முடியுமா? முடியாது. தெரியுதுல, நீ வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டா உன் கருத்து எறுபடாது, உன்னை எவனும் மதிக்க மாட்டான், உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த கெச்சத்தனமான இந்த குரல் பதிவு அனுப்புறது, இந்த அண்ணன் பேசினார் மாதிரி அனுப்புறது, குடிபோதையில் பேசிட்டாருங்கிற மாதிரி அனுப்புறது, அந்த பெண் கூட அவர் அந்த பேசிய ஆடியோ என்னன்னு தெரியுமான்னு அனுப்புறது, இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகள் செய்கிறத நிறுத்திக்கோங்க. இல்லைன்னு வைங்களே, ஒரு நாள் நாங்கள் வந்து தான் உங்களை நிறுத்தணும்.